விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி இரநூறு அடி ஆழத்துலேருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. மதுரை மாவட்டம் மேலூர், அதுக்கு அருகாமையில் கீழவளவு, அதற்கும் அருகாமையில் பார்த்திங்கன்னா சொக்க கிழவன்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் நம்ம இந்த இரநூறு அடி போர்வெல் ஆழத்திற்கான மூன்று H P solar water pump system அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல டோட்டலாக ஒரு இரநூத்தி நாற்பது அடி போர்வெல் ஆழம் இருக்குது. இரநூறு அடி மோட்டார் வச்சுருக்கோம். இந்த இடத்துல ஒன்றரை ஏக்கருக்கான விவசாய நிலம் முழுசுமே மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணுன்றது தான் வாடிக்கையாளர் விருப்பம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு நல்ல டெலிவரி, நல்ல ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய வாட்டர் அவுட்புட் இந்த இடத்துல எடுத்து கொடுத்துருக்கோம். வழக்கம் போல் அதிகாலையில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை விவசாய இடத்துல துவங்கிட்டோம். ஒரே நாள் தினத்தில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை ஒரு ஹெச்பியாக இருந்தாலும் சரி, பத்து ஹெச்பியாக இருந்தாலும் சரி, ஒரே நாள் தினத்தில் விவசாய இடத்துல வேலை முடிச்சு கொடுத்து தண்ணி எடுத்து காமிச்சு வேலை முடிச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துல ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்பு ஏற்படுத்தியிருக்கோம். ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்துக்காக பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல நம்பர் ஆஃப் பேனல் எட்டு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இரநூறு அடி ஆழத்துலேருந்து ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரின்ற மாதிரி மதுரை மேலூர் சொக்கக்கிழவன்பட்டி அப்படின்றதான இடம், அதாவது கீழவளவு பக்கத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. மிஸ்டர் சண்முகவேல் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான இந்த இன்ஸ்டாலேஷன் வழக்கம் போல் எங்களோட இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்கள் விவசாய நிலத்தில் போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருந்தாலே போதும். போருக்குள்ளே இறக்குற மோட்ரு பைப்பு, கயிறு கேபிள்லேருந்து சோலார் பேனலு, ஸ்ட்ரக்சர், கண்ட்ரோலரு, இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம், இன்ஸ்டாலேஷன் முதற்கொண்டு எல்லாமே A to Z full setup பண்ணி தண்ணி எடுத்து கொடுக்குறோம். எங்களோட மோட்டார் பார்த்தீங்க அப்படின்னா பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி பயன்படுத்துகிறோம். எங்களோட டெக்னாலஜி மோட்டாருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட விவசாய இடத்துல ப்ராஜெக்ட் கொடுக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரில் dry run cut off, மொபைலில் ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி எல்லாமே இன்க்ளூடிங் நம்ம இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். விவசாய இடத்தை பொறுத்தளவில் நீடித்த உழைப்பு, அதிக உத்தரவாதன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை விவசாயிக்கு பயன்படக்கூடிய வகையில் அமைச்சு கொடுக்கறதுல ஒரு அதிக அக்கறையோட இந்த விவசாய சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்தை ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க சிறந்த முறையில் அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
மாவட்டம் மேலூர் தாலுக்கா கொடுக்கம்பட்டி போஸ்ட்டு சொக்கக்கிழவம்பட்டி ஊர்லேருந்து பேசுகிறோம். இது கேட் சோ சோலார் பற்றி யூடியூப்பில் கான்டாக்ட் பண்ணி நாங்கள் வந்து ரிவ்யூ பத்து நாளில் எங்களுக்கு ரிவ்யூ பண்ணிட்டு கொடுப்போம். நாங்கள் டூ டேஸில் வந்து வேலை பார்த்து தரோன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி கரெக்டாக எக்ஸலண்ட்டாக பண்ணி கொடுத்தாங்க. ஓகே, பரவாயில்ல, நல்லாயிருக்கு. ஓகே, வந்தாங்க, வேலையெல்லாம் நல்லா பார்த்தாங்க, நல்லா ரிவ்யூ பண்ணி கொடுத்தாங்க. எங்களுக்கு வேலையெல்லாம் அவுட்ஃபிட்டிங் ஓகே தான்.